தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்காக மத்திய அரசு PM Shri என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தில் சேரும் மாநில அரசின் பள்ளிகளுக்கு மத்திய அரசு சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்தில் நிதி உதவி அளிக்கிறது. மேற்கு வங்கம், கேரளா, தமிழகம் உள்ளிட்ட சில மாநில அரசுகள் அரசியல் காரணங்களுக்காக இந்த திட்டத்தில் சேராமல் இருந்தன. இப்போது கேரள அரசு இந்த திட்டத்தில் சேர முன்வந்துள்ளது. இதுகுறித்து கேரள கல்வி அமைச்சர் சிவன்குட்டி கூறும்போது, கேரளா குழந்தைகள் மற்றும் கல்வி திட்டத்திற்கு மத்திய அரசு 1466 கோடி ரூபாய் நிதி தர வேண்டி உள்ளது. அது நிலுவையில் இருக்கிறது. அந்த நிதியை பெறுவதற்காகவே PM Shri திட்டத்தில் இணைக்கிறோம். அதே சமயத்தில் தற்போது மாநில கல்விக் கொள்கையில் எந்த மாற்றமும் இருக்காது. மத்திய அரசு நிதியை பெறுவதன் மூலம் 7000 ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியும். சுகாதாரம், விவசாயம், உயர்கல்வித் துறைகளில் கேரள அரசு ஏற்கனவே மத்திய அரசு நிபந்தனைகளை பின்பற்றி நிதி பெற்று வருகிறது. அந்த வகையில் சித்தாந்த வேறுபாடுகள் இருந்த போதிலும் PM Shri திட்டத்தில் சேருவதற்கு இப்போது முடிவெடுத்திருக்கிறோம் என்று சிவன்குட்டி கூறினார். கேரள அரசின் இந்த முடிவுக்கு இடதுசாரி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. கேரள அரசின் இந்த முடிவு மாநில கல்வியை காவியமாக்கும் முயற்சி என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் BinoyViswam தெரிவித்துள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் எதிர்ப்பை கேரள காங்கிரஸ் விமர்சித்துள்ளது. எதிர்ப்பதாக இருந்தால் அமைச்சரவையிலும் இந்திய கம்யூனிஸ்ட் அரசின் முடிவை எதிர்க்க வேண்டும் என்று கேரள மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சன்னி ஜோசப் தெரிவித்துள்ளார். ஆனால் கேரள அரசின் இந்த முடிவை அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தின் கேரள மாநில செயலாளர் ஈஸ்வர பிரசாத் வரவேற்று பாராட்டு தெரிவித்துள்ளார்.